அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sinthuja venish vlog. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பூஜை பொருள் பற்றின வீடியோ தான். இது நான் ஒரு 1 இயராக ஃபாலோ பண்ணுறேன். ஸோ இது உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு இப்போ சொல்கிறேன். இப்போது இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் ஒரு கற்பூர கரண்டி இருக்கும், இல்லைன்னா சாம்பிராணி கரண்டி இருக்கும் இல்லையா? இது மோஸ்ட்லி அது எரிஞ்சு எரிஞ்சு ஃபுல்லாக கருப்பாயிடும், நம்மளால் வாஷ் பண்ணவே முடியாது. அதுக்கான ஒரு டிப்ஸு தான் இது. இதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அந்த கரண்டி, கொஞ்சம் திருநீர், கொஞ்சம் தண்ணி, அவ்வளோதான். இதுக்கு வேறு எதுவுமே தேவைப்படாது. நம்ம லைட்டாக முன்னாடி துடைக்கணுன்றக்காக அந்த டிஷ்யூ வச்சுருக்கேன். கொஞ்சம் சிலும்பிச்சுன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி லைட்டாக இங்கே அப்ளை பண்ணிவிடுங்க. இவ்வளோ தூரம் போதும், நம்ம பிடிக்கிற தூரம்லாம் வேண்டாம், இவ்வளோ ஃபுல்லாலாம் வேண்டாம். நம்ம இவ்வளோ தூரம் அந்த நெருப்பு இவ்வளோ தான் கருப்பாகும், அதுக்கு மேலே இங்கெல்லாம் கருப்பாகாது. ஸோ இங்கே நல்லா தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு நல்லாவே பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக திருநீரை வந்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து அது படியாது. ஸோ நல்லா இப்படி அப்ளை பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் மர்ஜ் ஆகிடும். ஸோ இப்போ திரும்பி லைட்டாக தண்ணி விட்டிங்கன்னா இது கொஞ்சம் செட் ஆகும். ஓகேவா? இப்படி தான், இப்படி திரண்டு திரண்டு தான் போகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி லைட்டாக எவ்வளோ எவ்வளோ நமக்கு வேணுமோ, நம்ம அந்த கார்னருக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஸோ இப்படி நல்லா அந்த தண்ணியில் வந்து ஒட்டிக்கும் திருநீர் எல்லாமே டக்குன்னு. ஸோ நம்ம நல்லா இப்படி அந்த கார்னர் வரையும் ஃபுல்லாக நம்ம அந்த திருநீரை போட்டுவிட்டோன்னா ஓகேவா? ஸோ படாத இடத்துலலாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த திருநீரை அப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருங்க, கொட்டி தூவி விடணும், அவ்வளோதான். ஸோ இப்போ எங்கெங்கே தெரியுதோ அங்கங்கெல்லாம் லைட்டாக தண்ணி வச்சுட்டு சேம் ப்ரொசீஜர். கீழே திருநீர் வேஸ்ட் ஆகுதுன்னு நினைக்காதீங்க, நம்ம திரும்பி அதை யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் கீழே விழுந்தது யூஸ் பண்ணக்கூடாதுன்னா கூட நம்ம இந்த மாதிரி செடிங்களுக்கெல்லாம் கொட்டிடலாம். ஓகேவா? இந்த கார்னர்லாம் நல்லா கவர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இது ரெடி ஆகிடுச்சு இல்லையா? அப்படி லைட்டாக தட்டினீங்கன்னா நல்லா செட் ஆகிருக்கும். இப்போ இந்த கார்னரில் இல்லை, இங்கே மட்டும் லைட்டாக வச்சுட்டு நம்ம அங்கேயும் லைட்டாக ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம கையில் திருநீர் ஒட்டிகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து டைரெக்டாக தண்ணியை மேலே தூவி விட்டுருங்க. ஸோ இப்போ எப்படி இருக்கா, நம்ம வேறு எட்ஜஸ்ட்லாம் லைட்டாக தொடச்சி விட்டுட்டு, ஐயோ இது ரொம்ப நல்லா ஒர்க் ஆகுங்க. நான் வந்து 1 இயருக்கு மேலே, 1.5 வருஷத்துக்கு மேலே நான் யூஸ் பண்ணுறேன். பயங்கரமான டிப்ஸு. இப்போது இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் குங்குமப்பூலாம் வைப்பேன், சாரி குங்குமம்லாம் வைப்பேன். ஸோ இதை பார்த்துட்டு இதிலே நல்லா உடனே நம்ம கற்பூரம் பற்ற வச்சிடலாம். ஸோ இருங்க ஒரு நிமிஷம்.
ஓகே, அவ்வளோதாங்க. இதில் உங்களுக்கு ரொம்ப தண்ணி நிற்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன பண்ணலான்னா, லைட்டாக நடுவில் இப்படி கொட்டிட்டு இங்கே கற்பூரம் வச்சு நம்ம காட்ட வேண்டியதுதான் தீபாராதனை. ஓகே, இது நம்ம இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதில் நான் வந்து குங்குமமும் வச்சு காமிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து லைட்டாக வந்து தண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா நம்ம கையில் வந்து ஒட்டாது. அப்படி ஒட்டாத டைமில் லைட்டாக நீங்கள் இந்த இடத்துல கொட்டிக்கலாம். இது வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுன்னா கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அவ்வளோதான்.
என்னன்னு சொல்லுங்க.
வச்சுட்டு நம்ம லைட்டாக ஒட்டாது, சுத்தமாகவே ஒட்டாது திருநீர் இருக்கனால. ஸோ நீங்கள் அது கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும்.
தம்பி வர்றாரு அங்க.
அவ்வளோதான். இப்போ எடுக்கணுன்னா கூட அதை லைட்டாக இப்படி தண்ணி வச்சு எடுத்திங்கன்னா வந்துடும்.
சொல்லுங்க என்ன?
அவ்வளோதான். இப்போ சென்டர்லேயும் லைட்டாக இப்படி குங்குமம் வச்சு விட்டுறேன்.
இந்த இந்தாங்க.
அவ்வளோதான். பாருங்கள், அழகாக இருக்கா? ஸோ இப்போ நான் இதில் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு கற்பூரம் ஏற்றி காமிக்கிறேன். ஓகே, இப்போ நான் இது எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன்.
நீங்க அந்த போயிட்டு வாங்க, தள்ளுங்க, வாங்க
நம்ம கற்பூரம் நடுவில் வச்சுக்கலாம். வச்சுட்டு
வந்து தள்ளுங்க.
அந்த ஈரத்துலேயுமே நல்லா எரியும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ வந்து இதை நான் ஆக்சுவலி பூஜை ரூமில் பண்ணணும், நம்ம வியூவர்ஸ்க்காக நான் இது பண்ணியிருக்கேன். ஓகேவா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதே சேம் ப்ரொசீஜர் நீங்கள் வந்து சாம்பிராணி கரண்டிக்கும் ஃபாலோ பண்ணலாம். இந்த எட்ஜஸில் கறி பிடிக்கவே பிடிக்காது. அந்த கருப்பு நம்ம விளக்கக்குள்ளேயே ரொம்ப ஈஸியாக விளக்கிடலாம். ஓகே, இது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much. Next வீடியோவில் வந்து பார்க்கலாம்.